முதல் செய்தியாக நாமக்கல் மாவட்டம், அங்கே வந்து விசைத்தறி தொழிலாளர்கள் இருக்காங்க. அந்த தொழிலே முடங்கி போன ஒரு சூழலில் வறுமையின் காரணமாக வந்து அவங்களுடைய கிட்னியே விற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகிறாங்க. இதை வந்து இடைத்தரகர்கள் பல பேர் இருக்கிறாங்க. இவங்க ஆட்சி அதிகாரத்திற்கு வேண்டப்பட்டவர்கள் மருத்துவமனைன்னு சொல்லப்படுகிறது. அவங்களுக்கு வந்து ஆட்களை சொல்லி இது பண்ணி ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை பேசி அதுலேயும் கமிஷனு, அந்த கிட்னியை வைத்துக்கொண்டு பெரிய அளவில் பணத்தை ஃபிக்ஸ் பண்ணி அதாவது நோயாளிகளுக்கு யாருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுமோ அதை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது குறித்து பொதுத்தளத்திலேயே வந்துருச்சு, நியூஸ்லலாம் வந்துருச்சு. ஆனாலும் நடவடிக்கைகளை கேட்டால் ஆதாரம் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்ட நேரத்தில் இன்னைக்கு புதுவிதமாக விளக்கம் சொல்லியிருக்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர். இது வந்து கிட்னி திருட்டு இல்லை, முறைகேடு தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய இந்த அற்புதமான விளக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திராவிட மாடல் வந்து வார்த்தை விளையாட்டை வச்சு வார்த்தைகளாலேயே மடக்கி பேசி பேசியே ஊரை ஏமாத்தினவங்க கழுதை தெஞ்சு தேஞ்சு கட்டெரும்பாச்சும்பாங்க. அந்த கதையா இது கிட்னி திருட்டு இல்லை, கிட்னி முறைகேடு.
முறைகேடு,
திருட்டு வேறு, முறைகேடு வேறு. அதே மாதிரி மனைவி வேறு, துணைவி வேறு. அதே மாதிரி கள்ளக்காதல் வேறு, திருமணம் கடந்த உறவு.
திருமணம்.
அதாவது இவங்க இந்த வார்த்தைகளையே அதை பூசி மூழ்கி ஒரு பச்சை அயோக்கியத்தனத்தை, ஒரு கேடுகட்டத்தனத்தை புனிதப்படுத்தும் வேலையை திமுக எப்போதுமே காலாகாலமாக செய்து கொண்டு இருப்பதை தான் நம்ம பார்க்கிறோம்.
இப்போ முறைகேடுன்னு ஒன்று நடந்தால் தான் பெரிய அளவில் லஞ்சம் ஊழல்னு ஒன்று நடக்கும்.
இல்லை, அதுக்கு இவர் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு தெரியாம எடுத்தாதான் அது திருட்டு, அவங்கள்ட்ட பேசி எடுத்தா திருட்டு இல்லை. இது என்ன, அதாவது இவங்க வந்து ஜிடிபியில வந்து அமெரிக்காவுடன் போட்டி போடுகின்றோம். தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் இல்லை, அதனாலதான் நம்ம தொடர்ந்து சொல்றது தமிழகம்னு தான் இருக்கணும், தமிழ்நாடுங்கிற பேர் எடுத்துடணும். ஏன்னா அந்த தமிழ்நாடுன்னு இருக்கும்போது தான் இவங்களுக்கு இந்த பிரிவினைவாத சிந்தனையும் ஒரு கேடுகட்ட அந்த அர்பன் நக்சல்ஸ் எல்லாம் இந்த திமுகவுக்கு முட்டு கொடுக்குற அர்பன் நக்சல்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றானுங்க, ஜிடிபி நம்ம அமெரிக்காவுடன் ஒப்பிடக்கூடிய அளவுல இருக்கு, அவன் இந்தியாவின் ஒரு அங்கம்னு நினைக்கிறது இல்லை. அந்த மாதிரி இவரே மாசுவை என்ன பேசியிருக்காரு, உலக அளவுல தமிழகம் தமிழ்நாடு போட்டி போடுகிறது மருத்துவத்துறையில. எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம், இந்த மாதிரி இவங்க ஒரு பக்கம் உருட்டிகிட்டே இருக்கும்போது இறைவன் இவங்களுக்கு வந்து சமட்டி அடி அடிக்கிறான். தமிழக முதல்வர் அவர் 100 ஆண்டுகள் வாழணும்னு நல்ல தேக ஆரோக்கியத்தோட 100 ஆண்டு நிறைவு செய்யணும். வரக்கூடிய தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் மிக அதிக அளவுல வெற்றி பெற்று தமிழகத்தில் பாஜக ஆட்சி அமைந்து பாஜக சார்பாக ஒரு முதல்வர் அமர்வதையும் தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கண்டு கழிக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அவர் வந்து நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஆனா அந்த முதல்வர் நீங்க தான் வந்து உலக அளவுல நாங்க வந்து மருத்துவத்துறையில விஞ்சிட்டோம், பான்பிராக் வாயன், பீடா வாயன், பானிபூரி திங்கிற பயலுக, வடக்கன்ஸ் அப்படின்னு நீங்க யாரை அசிங்கமா திட்டுறீங்களோ அவன்லாம் இங்கதான் வரான், எங்கள்கிட்ட தான் வரான் அப்படின்னு நீங்க என்னென்னமோ புதுசு புதுசா உருட்டுறீங்க நீங்க. ஆனா முதல்வர் போய் அரசாங்க மருத்துவமனையில படுக்கலையே. ஓமாந்தூரார் இருக்கு, 6 வருஷம் முன்னாடி 8 வருஷம் முன்னாடி வந்த நல்ல மருத்துவமனை. அப்புறம் அவங்க அப்பா பேர்லயே கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை கிண்டியில.
கிண்டியில் இருக்கு.
அதுல வந்து 60+ அது வயோதிகர்களுக்கான இது. ஸ்டாலினுக்கும் அந்த எலிஜிபிலிட்டி இருக்கு. பழுத்த மட்டையை பார்த்து குருத்து மட்டை சிரிச்சுதான் யாரும் நினைக்க வேண்டாம், எல்லாருக்குமே வயோதிகம் வரும். இந்த எலிஜிபிலிட்டியும் ஸ்டாலினுக்கு இருக்கு.
இல்லை, அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய பெயர் தாங்கி அந்த மருத்துவமனையில் இருக்கிறதுனால தான் அவர் சந்தேகப்பட்டுக்கிட்டு கூட அங்கே அட்மிட் ஆகாமல் இருக்கலாம் அப்படின்னு.
அங்க குவாலிட்டி நல்லா இருக்காதுன்னு அவருக்கே ஒரு அச்சம் இருக்கும் போல இருக்கு. அதே மாதிரி பல்வேறு மருத்துவமனைகள், நீங்க ராயப்பேட்டா ஜிஹெச்ல தான் கேன்சருக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு 10 வருஷம் முன்னாடி எனக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் நான் அழைச்சிட்டு போகும்போது அவ்வளோ பிரமாதமான ட்ரீட்மெண்ட். கீழ்பாக் மெடிக்கல் காலேஜில் தீக்காயத்துக்கான ட்ரீட்மெண்ட், ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில் எலும்பு முறிவுலேருந்து பல்வேறு நோய்களுக்கு, சென்னை மாநகரத்தில் இருக்கக்கூடிய அரசாங்க மருத்துவமனைகள் எல்லாமே மிகச்சிறப்பான மிக நல்ல மருத்துவர்களை கொண்ட ஃபுல்லி எக்யூப்டு. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் ஏன் போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் படுத்துக்கிட்டாரு? அப்ப அவரு மருத்துவர்களை நம்பலையா? உங்க கீழே இருக்கிற நிர்வாகத்தை நீங்க நம்பலைன்னா வேற எவன் நம்புவான்? இப்படிலாம் நீங்க ஒரு பக்கம் இதை எதுக்காக சொல்றேன்னா, திமுகவோட பொய் முகத்தை தோலுரிப்பதற்காக சொல்றேன்.
இல்லை, நீங்கள் சொல்லும் போது இதையும் சொல்ல வேண்டியது. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய எவ்வளோ பெரிய அரசியல் தலைவராக இருந்தால் எய்ம்ஸில் தான் போய்
எய்ம்ஸ்ல தான் போய் படுக்கிறாங்க. இல்லைங்க நாங்க வந்து நம்பலிங்க, நாங்க ராமமனோகர் லோகியா ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், இல்ல வேற ஆரம்பலும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான், நாங்க வந்து அப்பல்லோவுக்கு போய் டெல்லி அப்பல்லோல போய் அட்மிட் ஆகிறோம், அந்த மாதிரி யாருமே சொல்லல.
கவர்மெண்ட்டு தான்
அவங்க போறது ராமமனோகர் லோகியாவுக்கு போறாங்க, அப்படி இல்லைன்னா எய்ம்ஸ் போறாங்க.
எய்ம்ஸ் போகிறாங்க.
அரசாங்க மருத்துவமனை தான் நம்புறாங்க. நாளைக்கும் சாதாரண மனிதர்கள், காமன் மேன் வந்து போறது வந்து அரசாங்க மருத்துவமனை தான். நாம பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு பீரியட் அவன் பர்மிஷன் போட்டு எங்கடா போயிட்டு வந்தேன்னா இந்த நீல கலர்ல ஒண்ணு தடவி இருப்பாங்க, சர்வரோக நிவாரணி. அப்படிலாம் இருந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இன்னைக்கு எங்க போச்சு? அந்த பப்ளிக் பிரைவேட் இந்த பிரைமரி ஹெல்த் சென்டர். அதை சொல்லும் போது அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர் போது தான் இன்னொன்னு ஞாபகம் வருது. எங்க ஊர்ல ஆத்தை தாண்டி தெற்கால 8 கிலோமீட்டர்ல 6 கிலோமீட்டர்ல இருக்கிறதா காளிங்கிற ஊரு, காளி ஊராட்சி.
காளி ஊராட்சி.
அந்த காளி வந்து திமுகக்கு ரொம்ப நெருங்கிய தொடர்புடையது. காளியில வந்து வாசன்னு ஒரு ஐயங்கார் இருந்தார் அந்த சன்னதி தெருவிலேயே. அந்த வாசன் ஐயங்கார் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல 60-70 ஆண்டுகளுக்கு மேல இருந்தவர். பேராசிரியர் அன்பழகனுக்கு மிக நெருக்கமானவர். அவர் இறந்து போன போது ஒரு 15-20 வருஷம் முன்னாடி காளிக்கு போய் அவருடைய இறுதிச் சடங்குல பேராசிரியர் அன்பழகனும் கலந்துகிட்டாரு. அந்த காளியில தான் மிகப்பெரிய மருத்துவர் எங்க ஊர் பகுதியில டாக்டர் சம்பத்னு அவர் பையன் இப்ப டாக்டரா இருக்காரு காட்டுமன்னார்குடியில. அந்த காளியில இதுல கோவிட் டயத்துல அந்த பிரைமரி ஹெல்த் சென்டர்ல நிறையா இதை எக்யூப்மெண்ட்ஸோட, டாக்டர்ஸோட, நர்ஸ் இவங்களோட தளவாடங்களோட ஆம்புலன்ஸும் இருந்திருக்கு. ஆனா ஒரு 5 வயது சிறுமி, அந்த சிறுமிக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு இந்த காலை
சஹானஸ்ரீன்னு இறந்துருக்காங்க. அண்ணாமலை கூட கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
நேத்திக்கு அவர் ட்வீட் போட்டு கண்டிச்சு அறிக்கையும் விட்டுருக்காரு. அது அடிப்படையில தான் நம்ம இந்த செய்தியும் பேசுறோம். அவர் வந்து அந்த குழந்தைய அழைச்சிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டர் இல்லை, பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. மேல் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவங்கள மயிலாடுதுறை இதுக்கு அனுப்பணும்னாக்கா, ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணும்னாக்கா ஆம்புலன்ஸும் இல்லை. ஆம்புலன்ஸ் முன்னாடி நிறையா ஸ்டாஃப்ஸ் இருந்தாங்க, டாக்டரும் கிடையாது. கிட்டத்தட்ட 1460 டாக்டர் ஏன் ஃபில்லப் பண்ணலன்னு இவரு கேட்டிருக்காரு. அண்ணாமலை ஏற்கனவே கேட்டிருந்ததுக்கு நாங்க எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிட்டோம் அப்படின்னு போற போக்கில் ஒரு புருடா அவர் குற்றச்சாட்டு சொல்லும் போதே நாங்க ஃபில்லப் பண்ணிட்டோமே அப்படின்னா எல்லாரையும் ஆளை கொண்டு வந்து பிரசன்ட் பண்ணி நான் கேட்க போறாங்க அப்படிங்கிற ஒரு மமதையில இவங்க புழுகினதோட எஃபெக்ட் தான் அந்த சிறுமி இறந்து போயிட்டாங்க. சாதாரண குழந்தை ஆஸ்பத்திரிக்கு போனா, ஒரு எளிய குடியானவனோட மகள் அந்த ஆஸ்பத்திரிக்கு போனா அங்க வைத்தியம் கிடையாது. தமிழக முதல்வரும் அங்க நம்ப மாட்டேங்கிறாரு. இந்த அளவுல கட்டமைப்பு இருக்கும்போது மரியாதைக்குரிய சுகாதாரத்துறை அமைச்சர் எப்படி எல்லாம் பீலா விடுறாரு பாருங்க. அது திருட்டு வேறு, முறைகேடு வேறு. இவர் அதுல இந்த இஷ்யூ பிரேக்கப் ஆனதே போன வருஷம் பாலசுப்ரமணியம்னு திமுக கவுன்சிலர் ஒருத்தர் வந்து குமாரபாளையமா அந்த பக்கத்துல அந்த ஊர் கவுன்சிலர் ஒருத்தர் தான் ஃபர்ஸ்ட் அவருக்கு தெரிஞ்சவங்க நாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம், கிட்னி கொடுக்க போறோங்கிற மாதிரி தகவல் சொன்னதனோட அடிப்படையில அவரு இதை போலீஸ்ல போய் சொல்றாரு. போலீஸ் இதை தொடர்ந்து விசாரிச்சு இருந்ததுன்னா இந்த கிட்னி ராக்கெட்டை தவிர்க்கப்பட்டிருக்கும். ஆனா என்ன காரணத்தாலோ அது பெரிய அளவுல இந்த என்கொயரி ப்ரொசீட் ஆகாம அப்படியே ஸ்டாப் ஆகி போச்சு. அந்த கிட்னியை விற்கிறவங்க எல்லாரும் எந்த அளவுல விற்கிறாங்கன்னா, அவன் வாங்கி பொருத்திக்கிறவன் 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து வாங்கி பொருத்திக்கிறான். கிட்னியை விற்கிறான் பாருங்க. இது வந்து இந்த முன்னாடி கவுண்டமணி படத்துல செந்தில், கவுண்டமணி செந்தில் டைலாக், என் கிட்னியை வித்தாவது கடன் அடைக்கிறேன்டா அப்படின்னு வரும். ஆனா அன்னைக்கு ஜோக்குக்கு சொன்னது இன்னைக்கு நிஜத்தில் நடக்கக்கூடிய அளவுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி சந்தி சிரிக்கின்றது. ஏழைகள் வயிற்றில் அடித்து அவன் உடல் உறுப்பை வித்து அவன் கடனை அடைக்கிறான்னா அப்ப வாழ்வாதாரத்தை நீங்க எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்க? இதே திமுக தான் நெசவாளர் பிரச்சனை வந்த போது கஞ்சி தொட்டி திறக்கிறோம் அவங்களுக்கு நாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வெறுப்பேத்தி, அப்ப ஜெயலலிதா வெறுப்பேத்துறதா நினைச்சு கஞ்சி தொட்டி எல்லாம் திறந்து அரசியல் செஞ்சாங்க.
டெல்டால எலிக்கறி சாப்பிட்றாங்க.
எலிக்கறி நம்ம டெல்டால நீங்க பாத்தீங்கன்னா அறுப்பு முடிஞ்சு நம்ம உளுந்து பயிர் எடுக்கும் போதே வரப்பை வெட்டி புகை போட்டு எலியை சுட்டு திங்கிறத நம்ம கண்ணால நான் பார்த்திருக்கேன். ஆனா அந்த எலிக்கறிங்கிறதே வந்து அவனுடைய உணவு பழக்கத்தையே இவங்கெல்லாம் கேவலப்படுத்தி மீடியா வச்சு கேவலப்படுத்தினது இந்த திமுக ஆட்சி தான்.
அந்த கஞ்சி தொட்டி திறந்தாங்க. அந்த நெசவாளர்களுக்கு இப்ப பிரச்சனைங்கும் போது இந்த திமுக எப்படிலாம் மடைமாத்துது பாருங்க. திருட்டு வேற, முறைகேடு வேற. அதுல நாங்க என்ன வீடு வீடாவா போய் கதவை தட்டியா நாங்க அவேர்னஸ் கொடுக்க முடியும் அப்படின்னுலாம் இவர் வந்து 7 கோடி பேர் தமிழகத்துல இருக்கான்.
ஓ
இந்த பிரச்சனை தமிழ் இந்தியாவுக்கான பிரச்சனைங்க. இவரு
இல்லை, வீடு வீடாக போய் இவங்க வந்து ஓடிபி கேட்க முடியுது.
ஓடிபி கேட்கிற, உறுப்பினர் சேர்க்கிற, நீ பணம் கொடுக்கறதுக்காக இப்பவே மொபைல் நம்பர் வாங்குறேன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இவ்வளவுலாம் உன்னால டோர் டு டோர் போய் செய்ய முடியற உன்னால ஒரு தெருவுக்கு ஒரு அவேர்னஸ் இல்ல ஒரு வார்டுக்கு ஒரு அவேர்னஸ் செஞ்சிருக்க முடியாத இவங்களால? பள்ளிப்பாளையத்துல இருந்து எல்லா ஊர்லயும் இந்த பிரச்சனை உங்களுக்கு நாமக்கல் மாவட்டம் முழுக்க. அப்படி இருக்கும்போதுதான் இவரு இந்த மாதிரி ஒரு எதேச்ச அதிகாரமா சர்வாதிகாரி போன்று அவர் பேசுறாரு. எப்படிங்க கண்டுபிடிக்க முடியும்? என்ன பெரிய விஷயம்? நாங்க சுகாதாரத்துறை இணை இயக்குனர் என்ன சொல்றாரு, பத்திரிகைக்காரன் பேட்டி எடுக்கும்போது ஜூனியர் விட அதெல்லாம் நாங்க பார்த்து தாங்க சொல்ல முடியும், எப்படிங்க உடனே கண்டுபிடிக்க முடியும்? அவனை கூப்பிட்டு சட்டையை வச்சுட்டு முதுகு பக்கம் பார்த்தா கிட்னி எடுத்திருக்கானா இல்லையான்னு தெரிய போகுது. 2.5 லட்சம் ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சம் அவங்களுடைய வறுமை எந்த அளவுக்கு அவங்களுடைய உடல் உறுப்பையே விலை பேசி விற்கிறாங்க. இதுக்கு உடந்தையாக இருந்தது யாருன்னா திருச்சியில இருக்கக்கூடிய 2 மருத்துவமனையை சொல்லியிருக்காங்க. ரெண்டுமே திமுகக்கு வேண்டப்பட்ட மருத்துவமனை. சரி, இதுக்கு ஏஜென்டா யாரா இருந்தான்னா திமுகவின் பேச்சாளர் அப்படின்னு சொல்லி சொன்னா அவர் எங்க கட்சியே இல்லை. எப்படிலாம் விதவிதமா இவங்க உருட்டுறாங்க பாருங்க.
ஞானசேகரன் கட்சியே இல்லைன்னு சொன்னாங்க.
ஞானசேகரன் கட்சியிலேயே இல்லை, ஆனா அவன் வீட்டுல வந்து திமுக கொடி இருக்கும், அவர் வந்து துணை முதல்வர் இவரோட புடிச்சுக்கிட்ட போட்டோ இருக்கும்.
அவங்க வீட்டில் போய்
இந்த மாசு வீட்டுல போய் உட்காந்து அவன் வீட்டுல உட்காந்து டிஃபன் சாப்பிட்டு பிரியாணி சாப்பிட்டு அதெல்லாம் இருக்கும்.
இவரே போய் பிரியாணி சாப்பிட்டது.
முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிறாரு மா சுப்பிரமணியம் அவர்கள். இந்த விஷயத்த தமிழக அரசும் தமிழக காவல்துறையும் விசாரிப்பதை விட இதற்கு சிபிஐ விசாரணை வந்தால் மட்டுமே இதற்கு பின்னால் உள்ள உண்மைகள் வெளிவரும்.